அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனைக்கு கல்விச்சாலை ஒன்றை திறப்பவன் சிறைச்சாலை ஒன்றை மூடுபவன் என்று விக்டர் ஹூகோ சொல்லியிருக்கார். அதாவது எவன் ஒருவன் கல்விச்சாலையை திறக்கிறானோ அவன் ஒரு சிறைச்சாலையை மூடுபவனாகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, கல்வி கற்ற எவருமே என்ன பண்ண மாட்டாங்க, தவறு செய்ய மாட்டாங்க, அங்கே சிறைச்சாலைக்கு வேலையே இல்லை அப்படின்ற அர்த்தத்தில் விக்டர் ஹூகோ அப்படின்றவர் சொல்லியிருக்கார். நேற்று நம்ம புத்தக பயிற்சி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம நயம் பாராட்டுக பார்க்கலாம். நயம் பாராட்டுக உங்களுக்கு முன்னாடியே வகுப்பில் சொல்லியிருப்போம். திரண்ட கருத்து, மைய கருத்து, மோனை, எதுகை, சந்தநயம், ஓசை நயம், அணி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே எழுதணும் அப்படின்னு சொல்லுவோம். திரண்ட கருத்தில் என்ன எழுதணும் அப்படின்னா பாடலோட பொருளை எழுதணும். இங்கே பாடல் வந்து எழுதியவர் பார்த்திங்கன்னா வள்ளலார். ஒரு இயற்கையை வந்து அழகாக பாடியிருக்கார். இயற்கையினுடைய தன்மையை அப்படியே எப்படி இருக்கோ அதை பாடியிருக்கார். கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே. அதாவது கோடை காலத்தில் நான் ஓய்வெடுக்க குளிர்ந்த நிழலை தரக்கூடிய தருவே. தரு அப்படின்னா இந்த இடத்துல மரத்தை குறிக்குது. தரும் நிழலே நிழல் கனிந்த கனியே. அது மட்டும் இல்லை, எனக்கு சாப்பிட்றதுக்கு இனிமையான பழங்களையும் தந்ததே. கனி அப்படின்னா பழம். ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே. அதே போல் அவர் பருகுவதற்கு தீஞ்சுவை நல்ல இனிமையான சுவையுடைய தண்ணீரை தருகின்ற ஓடையே. உகந்த தண்ணீர் இடை மலர்ந்த சுகந்த மணமலரே. அந்த தண்ணீரின் ஓரையிலே, அதாவது அந்த ஓடையின் ஓரத்திலே மனம் வீசக்கூடிய மலர்களை தரக்கூடிய நல்ல மணமான மலரே, வாசத்தை தரக்கூடிய மணமான மலரே. அதாவது கோடை காலத்தில் நான் ஓய்வெடுக்க குளிர்ந்த நிழலையும் சுவைமிக்க கனிகளையும் தரும் மரமே. அது மட்டும் இல்லாமல் நான் பருகுவதற்கு இனிமையான தண்ணீரை, சுவை மிகுந்த தண்ணீரை தரக்கூடிய ஓடையே. அந்த ஓடையின் ஓரமாக மலர்ந்து மனம் வீசிய மலரே. மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே. அதாவது மென்மையான காற்று எங்கே வீசுதா? மேடையில் உயர்ந்த பகுதியில் வீசக்கூடிய மென்மையான காற்றே. அப்படி அந்த மென்மையான காற்று வரும்போது அந்த காற்றோட மலர்களினுடைய மனமும் சேர்ந்து வருது இல்லையா? அதனால் நமக்கு என்ன வருது? இன்பம் தான் வருது பாரு. மென் காற்றில் விளை சுகமே, சுகத்தில் ஊறும் பயனே. அந்த மென்மையான காற்றில் அந்த மலரின் வாசத்தோடு வரக்கூடிய காற்றே, அதால் கிடைக்கக்கூடிய பயனே. ஆடையிலே என்னை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்தருளே. ஆடையிலே அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, விளையாடும் பருவத்திலே என்னை மணந்து கொண்டு, வள்ளலார் சொல்கிறார் இறைவன் கிட்ட, நான் விளையாடக்கூடிய வயசுல என்னை ஆட்கொண்ட இறைவனே.
அது என்ன ஆடுற நீ நடனமாட, பொதுவில் நடனமாடும் நடராச பெருமானே, என்னுடைய பூ மாலையை, அதாவது அலங்கல் அணிந்தருளை, அலங்கல் அப்படின்னா மாலையை குறிக்கும், என்னுடைய பூ மாலையை அணிந்து அருள்வீராக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது திரண்ட கருத்து. சரியா? எழுதிக்கணும். மைய கருத்து என்ன எழுதுனா, இறைவன் வந்து இறைவனினுடைய இயற்கை தன்மைகளை சொல்கிறார். சரியா? அதை எழுதிக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொடை நயம். நீங்கள் மோனைன்னு மட்டும் எழுதிக்கோங்க. சீர்மோனை, அடிமோனை இதெல்லாம் நம்ம தேவையில்லை. பொதுவாக மோனைன்னு எழுதிக்கிட்டு என்ன பண்ணலாம், முதல் எழுத்து ஒன்றி வர்றதை என்ன பண்ணலாம், நம்ம மோனை அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, கோடையிலே, கொல்லும், இதெல்லாம் ஒரே வரிசை, அதனால் இதை நாம் எழுதலாம். மேடை, மே, இதெல்லாம் ஒரே வரிசை. முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கடுத்து எதுகைன்னு போட்டுக்கோங்க. எதுகை பாருங்க, கோடையில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது என்னது? எதுகை. இங்கே பாரு, கோடை, மேடை, ஓடை, ஆடை, இதெல்லாம் என்னது? எதுகை. அப்போது இது வந்து எதுகை அப்படின்னு சொல்லிட்டு நாம் எழுதிக்கணும். அடுத்தது இயைபு நயம். இயைபு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி எழுத்துக்கள் ஒன்றி வர தொடுப்பது, இறுதி எழுத்துக்கள் ஒன்றி வர தொடுப்பது தான் என்னது? இயைபு அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லுவோம். இங்கே பாருங்க, கனியே, இந்த இடத்துல ஏ ஒன்றி வருதா? கனியே, தண்ணீரே இல்லையா, மலரே, காற்றே, பயனே, அணிந்தருளே, ஏகாரத்தில் முடியுது. எல்லாமே எதில் முடியுது? ஏகாரத்தில். இந்த இயைபு அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் ரைமிங் வேர்டு அப்படின்னு நாம சொல்லுவோம். சரியா? இது எழுதணும் இயைபு. அப்புறம் சந்தநயம்னு ஒரு தலைப்பு போட்டுக்கோங்க. இப்பாடலில் சந்தநயம் மிக அழகாக இடம்பெற்றுள்ளது அப்படின்னு எழுதிக்கோங்க. சந்தம் அப்படின்னா அழகு. சரியா? இனிமையான சொற்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓசை நயம் எழுதிக்கோங்க. இப்பாடலில் மோனையும் எதுகையும் அழகாக அமைய பெற்று பாடலுக்கு இனிமை சேர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அணி. அணி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளோடு மற்றொரு பொருளை ஒப்பிட்டு சொன்னால் ஓமைன்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே எதையுமே எப்பயுமே எதுவுமே வந்து ஒப்பிடவே இல்லை. அந்த இயற்கையினோட அழகை அப்படியே இயல்பாக சொல்லியிருக்கார். அதனால் இப்பாடலில் இடம்பெற்றுள்ள அணி இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொன்னோம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள அணி இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதினா போதும். இப்பாடலில் திரண்ட கருத்து எழுதணும். அதுக்கடுத்து மைய கருத்து, மோனை, எதுகை, சந்தநயம், ஓசை நயம் எழுதிட்டு இயைபு எழுதிட்டு அணி நயம் எழுதிக்கோங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு பாடலுக்கும் அணி எழுதணும். அணி எழுதலை அப்படின்னா ஒரு மதிப்பெண் நாம் குறைச்சிருவோம். சரியா? அடுத்து புத்தக பயிற்சி என்ன கொடுத்துருக்காங்க? கண்டுபிடித்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 1 முதல் 10 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணை கொடுத்துட்டு இதில் இடம்பெறக்கூடிய திருக்குறளை கண்டுபிடித்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1 பார், கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும். 1 வந்திருக்கா? 2 பாரு, 2 தானம் தவம் இரண்டும்.
தங்காவியின் உலகம் வானம் வழங்காதெனின் தானம் தவம். இந்த உலகத்தில் தானம் தவம் இரண்டும் இருக்கணும். இப்படி இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைன்ற மாதிரி இது பொருள். 2 இந்த திருக்குறள் இடம்பெற்றிருக்கா? 3 இப்படி பாருங்க, 3 4 5 6 7 8 10 9 மட்டும் இல்லை. சரியா? 1 முதல் 10 வரைக்கும் இருக்குது. அதில் 9 எண் மட்டும் திருக்குறளில் இடம்பெறலை. இந்த திருக்குறளை அப்படியே ஒரு முறை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்க, சொற்களை பிரித்து பார்த்து பொருள் தருக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உன்னோட புத்தகத்தை எடுத்துக்கோங்க. அதிலே பாருங்க, கானடை கொடுத்துருப்பாங்க. கானடை எப்படி பிரிக்கிறது அப்படின்னா, கான் கூட்டல் அடை அப்படின்னா, கான் அப்படின்னா காடு, கான் அப்படின்னா என்னது? காடு, அதாவது காட்டை சேர் அப்படின்னு அர்த்தம். கான் கூட்டல் நடை, காட்டுக்கு நடந்து போ அப்படின்னு அர்த்தம். கால் கூட்டல் நடை, காலால் நடத்தல். அதுக்கு அடுத்தது கால் நடை, அதாவது காலால் நடத்தல் அப்படின்னு பொருள். சரியா? இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை 3 வகையாக பிரித்து பொருள் சொல்லலாம். வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வரும் தாமரை, பின்னாக்கு, பலகை ஒளி கொடுத்துருக்காங்க. இதை பிரிக்கணும். வரும் கூட்டல் தாமரை அப்படின்னு நம்ம பிரித்தோம் அப்படின்னா, இங்கே பாருங்க, வருகின்ற தாமரை இருக்கா? வருகின்ற தாமரை. அதுக்கடுத்து ரெண்டாவதா எப்படி பிரிக்கிறாங்க? வரும் கூட்டல் தா கூட்டல் மறை. சரியா? வரும் கூட்டல் தா கூட்டல் மறைன்னு கொடுத்துருக்காங்க பாரு. வரும் தாவுகின்ற மான், மறை அப்படின்னா இன்னொரு பொருள் மான் அர்த்தம். சரியா? வரும் கூட்டல் தா கூட்டல், யாரோ கேட்டு திறக்கிறாங்க. வரும் கூட்டல் தா கூட்டல் மறை, அதாவது வரும் தாவுகின்ற மான் அப்படின்னு பொருள். மறை அப்படின்னா மான் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. பின்னாக்கு எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. எதுலேருந்து வரும்? செக்கு ஆட்டுவாங்க இல்லையா, அதுலேருந்து பின்னாக்கு வரும். அதாவது பின் கூட்டல் நாக்கு அப்படின்னா அரைக்கப்பட்டு எண்ணெய் எடுத்த எள் அப்படின்னு பொருத்தம். சரியா? எள் இப்போ செக்காட்டுறோம் அப்படின்னா அந்த செக்காட்டி முடிச்சதுக்கப்புறம் எள்ளுலேருந்து எண்ணெய் தனியாக பின்னாக்கு தனியாக வரும். சரியா? இதை என்னன்னு சொல்லுவாங்க? பின்னாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நாமெல்லாம் இன்னைக்கு பேச்சு வழக்கில் புண்ணாக்கு புண்ணாக்குன்னு சொல்கிறோம். ஆனால் எப்படி சொல்லணும்? பின்னாக்கு அப்படின்னு தான் நாம் சொல்லணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பலகை ஒளி, பல கூட்டல் கையொலி அப்படின்னு பிரிக்கலாம் இதை. பல கூட்டல் கையொலி. இது அப்படி என்ன பொருள் வருது? பலர் சேர்ந்து ஒலிக்கும் கையொலி. அதாவது பலர் சேர்ந்து, நிறைய பேர் சேர்ந்து கை தட்டுறாங்க இல்லையா, அந்த பலர் சேர்ந்து ஒலிக்கும் கையொலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவதா பலகை கூட்டல் ஒலி அப்படின்னா என்னது? மரப்பலகையின் சப்தம்னு அர்த்தம். மரப்பலகையின் சப்தம். இப்படி தான் நாம் எழுதணும். அதுக்கடுத்து அகராதியில் காண்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆசுக்கவி, மதுரக்கவி, சித்திரக்கவி, வித்தாரகவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசுகவி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, அதாவது உடனே பாடுபவர், பாடுன்னு சொன்ன உடனே பாடுபவர். மதுரகவி அப்படின்னா இனிமையாக பாடக்கூடியவர். சித்திரகவி அப்படின்னா சித்திரம் அமைத்து பாடுபவர் அப்படின்னு பொருள். வித்தாரகவி அப்படின்னா விரிவாக பாடுபவர், அந்த பாடலை விரித்து கவிதை எழுதக்கூடியவர் அப்படின்னு பொருள். சரியா? ஆசு கவி அப்படின்னா என்ன எழுதணும்? பாட வேண்டிய தலைப்பை கொடுத்த உடனே செய்யுள் இயற்றும் புலமை பெற்றவர் அப்படின்னு அர்த்தம். மதுரகவி அப்படின்னா இலக்கண முறைப்படி செய்யுள் இயற்றுபவர், அதாவது இனிமையாக நால்வகை பாக்கள் இருக்கு இல்லையா, இந்த நால்வகை பாக்கள் இனிமையாக பொருந்தும்படி பாடக்கூடியவர். சித்திரகவி அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது சித்திரம் அமைத்து பாடுபவர். பல வகை பாக்களுடன் புதிய வகைகளில் பாக்கள் அமைத்து செய்யுளுக்குரிய வண்ணங்கள் அமைத்து தொன்று தொட்டு வரும் மரபை மீறாமல் பாடக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். வித்தார கவி அப்படின்னா விரித்து கவிதை இயற்றுபவர். வித்தார கவி அப்படின்னா விரிவாக பாடுபவர் முன்னாடியே சொன்னோம் இல்லையா, விரித்து கவிதை இயற்றுபவர் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அதுக்கடுத்து பாருங்க, கலைச்சொல் அறிவோம் பாருங்க. பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை, ஃபிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர். சரியா? ரெனசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி, ரெவலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரியா? புத்தக பயிற்சி. அடுத்து காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. ஒருத்தர் கொடுக்கறது ஒருத்தர் வாங்குறாங்க, இன்னொரு கை வந்து என்ன பண்ணுது, தடுக்குது இல்லையா? நம்ம நேற்று கூட ஒரு மொழிபெயர்க்க பார்த்தோம். ஒரு ரெண்டு பிச்சைக்காரன்லாம் ஒருத்தன் இறைவன் யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்க கொடுப்பாங்கன்னு சொன்னான். இன்னொருத்தன் மன்னன் யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அப்போது இங்கே நன்கொடை கொடுக்கறத ஒருத்தர் வந்து தடுக்கிறாரு. என்ன இதுக்கு எப்படி எழுதணும் அப்படின்னா, கொடுப்போர் கொடுக்க தடுப்போர் யாரோ, ஈயன இரத்தல் பாவம், ஈயாதே என தடுத்தல் பெரும் பாவம் அன்றோ. கொடுக்குறவங்க கொடுத்தாலும் அதை தடுக்கிறவங்க யாரோ இருக்கிறாங்க. தனக்கு நம்ம போய் பிச்சை எடுக்கிறதே பாவங்கிறாங்க. அதை விட பாவம் என்னவா, ஒருத்தவங்க கொடுக்கறத தானம் கொடுக்கறத கொடுக்காதேன்னு தடுக்கிறது. ஈவோன் தன் மகிழ்வும் இறப்போன் தன் நெகிழ்வும் தடுப்போன் தன் செயல் அதனால் தருமம் என்பதும் தவறிடமே. ஈவன் கொடுக்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கும், அதே போல் வாங்குறவனோட உள்ளமும் எப்படி இருக்கும், நெகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் இதை கொடுக்காதே அப்படின்னு சொல்லிட்டு தடுத்தோன்னா அது தருமத்தை தவறி விடுற மாதிரி அர்த்தம் அப்படின்னு அர்த்தம். சரி, நம்ம இந்த புத்தக பயிற்சியெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் ஒரு முறை எழுதி பாருங்கள். ஏன் உங்களுக்கு வந்து நோட்டில் எழுதி வச்சு சொல்லாமல் இந்த கைடு வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இதை வந்து ஒரு இதில் ஒரு பேப்பரில் எழுதி புத்தகத்தில் ஒட்டிக்கோங்க. சரியா? அதனால தான் நான் உங்களுக்கு இந்த கைடை வச்சு அப்படியே நடத்தினேன். மாணவர்களே, இதை ஒரு முறை நல்லா படித்து பாருங்கள். அடுத்து இதை எழுதி பாருங்கள். இது உங்களுக்கு வந்து புத்தக பயிற்சியிலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40 மார்க்கு மேலே வரும். அதனால் புத்தக பயிற்சியை நல்லா படிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.